Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதில் ஒன்று வந்து சத்தான சத்து மாவில் செஞ்ச கொழுக்கட்டை, இன்னொன்று வந்து கேரட் வச்சு ஒரு சுவையான 65 ரெசிபி. ரெண்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 2 கேரட் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸான கேரட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா அதை தோல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் இதை எடுத்து வரிசையாக அடுக்கி வச்சு ஒரு 4 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கிறோம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்படி வேக வைக்கிறதுனால கேரட்டோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இது ஒரு 4 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகட்டும். இது வெந்துட்டுருக்க அந்த டைங்களில் இதுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்க போகிறோம். அகலமான பாத்திரத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும், அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும், ஒரு 3 பூண்டு பற்களை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா இதில் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு தூவிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கலந்துக்கிட்டோம். இப்போது இது வந்து ஒரு கெட்டியான இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெடியாக இருக்கு. நம்ம கேரட் ரெடியாங்கிறத பார்த்துடலாம். கேரட் வந்து 4 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இது மாதிரி வெந்ததுக்கப்புறமா போட்டு நமக்கு 65 பண்ணும்போது நல்லா மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கேரட்டோட கொஞ்சம் அந்த நறுக்கு நறுக்குன்னு தன்மை இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 65 மாதிரி செஞ்சு லஞ்சுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். போட்ட உடனே இந்த மாதிரி பபுள்ஸ் வர அளவுக்கு இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒரு பீஸ்கெல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு போட்டு ஃபஸ்ட்டு கீழ்ப்பாகம் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக வேக வைங்க. அப்போ தான் நல்லா எல்லா இடக்கும் வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போதே அதில் கொஞ்சம் கருவேப்பிலைகளும் சேர்த்து வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவரும் நமக்கு அதில் முழுசாக இறங்கிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருமே சாப்பிட்லாம். லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்நாக் மாதிரியும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து கேரட்டு சும்மா சாப்பிட பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு லைட்டான ஒரு ஸ்வீட்னஸும் இருக்கும். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவு இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம ஒரு சத்தான சத்து maavu kozhukattai பார்த்துடலாம்.
ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். அது நல்லா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் வந்து ஒரு ஸ்வீட்டான ரெசிபி பண்ணாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். இந்த சத்து மாவுலே நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கு. அதனால் நம்ம தனியாக வந்து ஸ்வீட் சேர்க்கலை. இப்போ ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் துருவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து கொழுக்கட்டை மாவுக்கு பக்குவத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு இதில் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பவுடர் அப்படிலாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த சத்து மாவோட அந்த அப்படியே ஒரிஜினலான அந்த வாசனை நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஏலக்காய் சேர்க்கலை. உங்களுக்கு ஏலக்காயோட வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா பொடிச்சிட்டு ஒரு 3 ஏலக்காய் அளவுக்கு பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இப்போ அந்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக ஃபஸ்ட்டு புட்டு மாவு மாதிரி வரும், அப்புறம் கொழுக்கட்டை மாவு மாதிரி நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது வெது வெதுப்பான சுடு தண்ணிலையும் கலந்துக்கலாம், நார்மலான பச்சை தண்ணிலையும் கலந்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். கை பொறுக்கிற அளவுக்கான சுடு தண்ணி இருந்தாலும் கலந்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கையில் வந்து நல்லா வந்து கொழுக்கட்டை நம்ம கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி மட்டும்தான் பிடிக்கணும்னு கிடையாது. நீங்கள் உருண்டை உருண்டையாகவும் பிடிச்சி வேக வச்சுக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நான் வந்து கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி எனக்கு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த ஞாபகத்துக்காக நானும் என் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். இதை ஒரு 4 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். வெந்ததுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ ஆவி பறக்க பறக்க இருக்குன்னு. வேக வச்சு மூடி ஓப்பன் பண்ணும்போதே கமகமன்னு வாசனையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு கூட ஒரு ஸ்நாக் கொடுத்து விடலாம். வீட்டில் வந்ததுக்கப்புறமும் செஞ்சு கொடுக்கலாம். வெறுமனே சத்து மாவு ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்தா அவங்க விரும்புறதில்ல. இந்த மாதிரி டிஷ் பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்புவாங்க. இந்த 2 ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.